வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு காணொலியோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் கிளி கரியால நாகவடுவான் இலக்கம் மூன்று ஆத்தாக்கா பாடசாலையில் நடைபெற்ற செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வின் முக்கிய நிகழ்வான மாணவர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வும் ஆசிரியரை கௌரவிக்கின்ற நிகழ்வின் பதிவுகளோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
கிளை கரியாலை நாகபடுவான் இலக்கம் மூன்று அரசர் தமிழ் கலவன் பாடசாலையின் வருடாந்த செயற்பட்டு மகிழ்வோர் விழாவிலே தற்பொழுது இரண்டாவது ஆண்டாகவும் நூறு வீத சித்தியினை பெற்று இந்த பாடசாலைக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை மதிப்பளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. கடந்த ஆண்டு அதற்கு முன்னைய ஆண்டுகளிலே செயற்பட்டு மகிழ்வோம் வடமாகாண வரை முதலாவது வெற்றி சாதனையை படைத்திருந்தார்கள். உண்மையில் இங்கிருந்தே நாங்கள் போட்டிக்கு செல்லுகின்ற பொழுது அதற்கான பேனர் பதாகைகளோடு சென்று வெற்றியை பெற்ற இந்த மாணவர்கள் இப்பொழுது அவர்களுக்கான துவிச்சக்கர வண்டிகளை தற்பொழுது நடராசா தெய்வகுல குலசிங்கம் அவர்கள் சூரியைச் சேர்ந்தவர் நான்கு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியிருந்தார். காலபோக பயிற்சிகையிலே நாற்பதாயிரம் ரூபாய் நிதிக்கு நாங்கள் நெல்லை விற்பனை செய்திருந்தோம். அந்த நெல் மணிகளை விற்று இந்த மணிகளுக்கு நாங்கள் தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி அவர்களுக்கு வைப்பிலே இட்டு நாங்கள் அதனை இப்பொழுது வழங்க இருக்கின்றோம். இப்பொழுது வெற்றி பீடத்திலே எங்களுடைய வலய கல்வி கல்வி பணிப்பாளர் அதனை வழங்கி வைக்க இருக்கின்றார். அவரோடு எமது ஆரம்ப கல்வி உதவி கல்வி பணிப்பாளரும் அவரோடு கோட்ட கல்வி பணிப்பாளரும் எமது பாடசாலையினுடைய முதல்வர் அவர்களும் வெற்றி பீடத்திலே இப்பொழுது அவர்களுக்கான அந்த மதிப்பளிப்பை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களையும் இங்கே வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், இப்பொழுது அவர்களுக்கான வெற்றி அந்த சாதனை வாழ்த்து மடலையும் வழங்கி வைக்க இருக்கின்றோம். உதயராசா பிரதீக்ஷா அவருடைய பெற்றோர்களையும் அழைக்கின்றோம். நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். எங்க கையெல்லாம் கதிரியா பிடிச்சு நிக்கிறீங்களா?
கிருஷ்ணகுமார் டிலெக்ஷன் அங்கே மேடைக்கு வாருங்கள். வெற்றி பீடம் வருகிறார்கள். நூற்றி பதினாறு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். அங்கே கைதட்ட தானா உன் கை இந்த சோலை மண்ணுக்கு பெருமை சேர்த்த அந்த மணிகள் எங்க கிருஷ்ணகுமார். தொடர்ந்து சசிகுமார் கம்சிகா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கம்சிகா அரவிந்த். தொடர்ந்து அருளானந்தம் புயலவன். ஆம், புயலவன் தரம் ஐந்துக்கு வருகின்ற பொழுது எழுதுவது கடினம், வாசிப்பது கடினம், மிகவும் கடினமாக இருந்தவர் இருப்பினும் ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். வாங்க.
மாணவர்கள் அவர்களை கௌரவிக்க விரும்புகிறார்கள். அந்த கௌரவத்தினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புமிகு ஆசிரியர் புவேந்திரன் அவர்களை கேட்டு நிற்கின்றோம். அதேவேளை இந்த மாணவர்களுடைய கௌரவத்தை அவர்களுடன் இணைந்து வழங்குமாறு எங்களுடைய விருந்தினர்களையும் கேட்டு நிற்கின்றோம்.
D J Krishna Matlesar Bazar, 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 D J Krishna Matlesar Bazar.
கடந்த வருஷம் நமது பாடசாலை மன்னிக்கவும் மிஸ், ஒரு நிமிஷம். கடந்த வருஷம் நமது பாடசாலை நூறு வீத பெறுபேற்றை வெளிப்படுத்தி வலயத்தினுடைய மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. அதனை கௌரவித்து இதனை இந்த பாடசாலைக்கு வழங்குமாறு எங்களுடைய ஆரம்ப கல்வி உதவி கல்வி பணிப்பாளர் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர் அவர்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.